படம் நல்லா இருக்குல்ல? ஆமாம் ஆண்டி, படம் ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப காமெடியாக இருக்கு இந்த படம்.
ஆமா, ரொம்ப காமெடியா இருக்கு. சரி, ஓகே ஆண்டி, நானும் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படியே.
படம் வேற ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, வேலை இருக்கு, நானும் வீட்டுக்கு கிளம்புறேன், நீயும் வீட்டுக்கு கிளம்பு.
ம், ஓகே, நாளைக்கு பார்க்கலாம்.
ஆ ஹலோ. ஆ ஆமாம், வீட்டுக்கு தான் வந்துட்டுருக்கேன். படம் பார்த்து முடிச்சிட்டேன். ஆ ஓகே, இப்போ வீட்டுக்கு வந்துடுவேன். ஆ okay okay.
சரி, நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம். அவங்க ஃபோன் பேசிட்டோம். அப்பாடி, வீட்டுக்கு வந்தாச்சு. இனி படுத்து நல்லா தூங்க வேண்டியதுதான்.
டேய், உங்ககிட்ட எத்தனை வாட்டி அந்த சிப்ஸு சாப்பிட வேணாம்னு சொல்லியிருக்கேன், சும்மா அதையே உட்காந்து சாப்பிட்ருக்க. பசிச்சுது, அதனால தான் எடுத்து சாப்பிட்றேன். சாப்பிட்றதுக்கு தானே வாங்கி வச்சுருக்கீங்க. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, போ. ச்சே, அந்த பார்சல் வந்ததுன்னு நினச்சேன், ஆனால் இன்னும் வரவே இல்லை. சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம்.
ஹலோ கைஸ், நான் தான் Vinay shorts. இனிமேல் நான் இந்த மாதிரி அனிமேஷன்ஸும் பண்ணலான்னு இருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.